Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் ஏஎல் சிடி பதினாறு பதிமூணு ஹெச் பார் ஒன் ஆறு வீல் டிப்பர் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்கு. வாங்குறவங்க நாலாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா எஃப்சி கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டி விலைக்கு வாங்குறவங்க தான் எஃப்சி எடுத்துக்கணும். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் பன்னெண்டு மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் ஒரிஜினல் எண்பது பர்சன்டேஜ் இருக்குதுங்க. ரெண்டு டயர் ஒரிஜினல் எழுபது பர்சன்டேஜ் இருக்குதுங்க. ரெண்டு டயர் ஒரிஜினல் இருபது பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டி தாங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ஒன்பது ஏஎல் எண்பது ஜீரோ ஏழு ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. இந்த வண்டி கல் ஓடாத வெறும் எம் சாண்டு மணல் இது மட்டும் தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டியோட தொட்டி கேபின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி தொட்டிக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்சு பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பத்து போல்டு பெரிய joint top and top gear box alteration செஞ்சுருக்காங்க இந்த வண்டியில். இந்த வண்டியோட தொட்டி கேபின் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை இல்லைங்க, நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்த உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவா செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.